பிரியமான சகோதரனே, சகோதரியே, உனக்கு அனுகூலமாய் இருப்பார் இயேசு கிறிஸ்து. இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு நான் அனுகூலமாய் நான் இருப்பேன் என்று சொல்லி ஆவியான தீர்க்க தரிசனமாய் இன்னைக்கு உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். சங்கீதம் நூத்தி பத்தொன்பது பதினேழு, உமது அடியேனுக்கு அனுகூலமாயிரும், அப்பொழுது நான் பிழைத்து உமது வசனத்தை கை கொள்ளுவேன். இன்றைக்கு ஆவியான உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் கர்த்தருடைய வசனத்தின்படி நடந்தால் உங்களுக்கு அனுகூலமாய் இருப்பேன் என்று சொல்லி சொல்லுகிறார். நீங்க நிறைய நேரங்கள்ல நம்ம ஆண்டவருக்குள்ள காத்திருந்து அவர் சொல்றதை கேட்டு நடக்கிறது இல்லை. அதனாலதான் நம்முடைய வாழ்க்கையிலையும் சரி, ஊழியத்திலையும் சரி, மற்ற காரியத்திலையும் சரி நமக்கு அனுகூலம் இல்லை. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து பேசுற, சகோதரா சகோதரி, ஊழியக்காரனே, உனக்கு நான் அனுகூலமா இருப்பேன். எப்போ அனுகூலமா இருப்பாரு? அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி நீங்கள் செய்தால், வசனத்தை கை கொண்டால், தேவனுடைய திட்டத்தை சரியா அறிஞ்சு ஜெபம் பண்ணி அதை நீங்கள் ஒருவேளை பின்பற்றினால் உங்களுக்கு அனுகூலமாய் இருப்பேன், உங்களுக்கு நான் அனுகூலமான காரியங்களை செய்வேன் என்று சொல்லி ஆவியான இன்னைக்கு உங்களோட திட்டவட்டமாய் தீர்க்கமாய் உங்களோடு இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்.